வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Village Database. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் subscribe பண்ணலைன்னா ரெட் கலரில் இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணி subscribe பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக. மகாபலிபுரம் தமிழகத்தோட மிக சிறந்த சுற்றுலா தலங்கள்ல ஒன்று. காதலர்கள் அதிகமாக போகக்கூடிய இடம்னு கூட சொல்லலாம். பல பேருக்கு அதனுடைய அருமையும் தெரியறதில்ல. மகாபலிபுரத்தில் அதனுடைய வரலாற்று சிறப்பு மிக்க கட்டிடக்கலைக்கு பெயர் பெற்ற ஒரு இடம் தான் மகாபலிபுரம். பாறையில செதுக்கப்பட்ட அந்த சிற்பங்களும் கட்டிடத்தையும் மறக்காம நம்ம பார்க்கணும். மகாபலிபுரத்தில் கடற்கரை கோயில், குகை கோயில், அர்ஜுனன் சிற்பம், ஐந்து ரதம், புலி குகை மற்றும் ஏராளமான சிற்பங்களும் பாறையால் செதுக்கப்பட்ட கட்டிடங்களும் அங்க இருக்கு. அதை மறக்காம நம்ம பார்க்கலாம். இந்த நகரம் 7ஆம் நூற்றாண்டுல பல்லவ வம்சத்தோட துறைமுக நகரமாகவும் சிற்பக்கலைக்கு பெயர் போன இடமாகவும் இருந்திருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிக முக்கியமான சிற்பக்கலையை சார்ந்த வரலாற்று சிறப்புமிக்க சுற்றுலா தலங்கள்ல ஒன்னாகவும் உலக அளவுல புகழ்பெற்ற ஒரு இடமாகவும் தான் இந்த மகாபலிபுரம் இருக்கு. இந்த நகரத்தை மகாபலி அப்படிங்கிற ஒரு அசுரகுல அரசன் ஆண்டுகிட்டு வந்ததாகவும் அவனை மகாவிஷ்ணு வதம் செஞ்சதாகவும் புராண கதைகள்ல கூறப்பட்டிருக்கு. எனவே தான் இந்த நகரத்துக்கு மகாபலிபுரம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் காரணம் வந்ததாகவும் நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த நகரத்தை ஆண்ட மகேந்திரவர்ம பல்லவரின் மகனாகிய முதலாம் நரசிம்மருக்கு மாமல்லர் அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. துறைமுக நகரமா விளங்கிய இந்த மகாபலிபுரத்தை கலைநகரமா மாற்றினதுல இவருக்கும் ஒரு பெரும் பங்கு உண்டு. அதனால மகாபலிபுரம் அப்படிங்கிற பெயர் மாமல்லபுரம் அப்படின்னு மாறினதாகவும் கருதப்படுது. ஆனா இந்த மாமல்லபுரத்தோட வரலாறு அங்க இருக்கக்கூடிய கல்லிலேயே வடிவமைக்கப்பட்டிருக்கு. கம்பீரமா நிற்கக்கூடிய அந்த கற்சிலைகள்ல தான் இந்த மகாபலிபுரத்தோட வரலாறு வாழ்ந்துகிட்டு இருக்கு. கலை ரசிகர்களும் மற்றும் வரலாற்று பிரியர்களை ரொம்பவே பிரமிக்க வைக்குதுன்னு கூட சொல்லலாம். நம்ம வரலாற்று மீதும் அங்க இருக்கக்கூடிய அந்த சிற்பத்து மீதும் ஆர்வம் இல்லை அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு அந்த இடம் போர் அடிக்க தான் செய்யும். வெளிநாட்டு பயணிகளை பல பேரை இந்த கடற்கரை நகரத்துல காலையில இருந்து சாயந்தரம் வரையிலும் அங்கங்க சுத்தின்னு இருக்கிறதையும் ஓய்வு எடுக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். வெளிநாட்டவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் நம்மள பல பேருக்கு இல்லைன்னு கூட சொல்ல முடியும். சென்னையில இருந்து 60 கிலோமீட்டர் தொலைவிலையும் செங்கல்பட்டுல இருந்து 30 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த மாமல்லபுரம் இருக்கு. சென்னையில பல இடங்கள்ல இருந்து இந்த மாமல்லபுரத்துக்கு பேருந்து வசதி இருக்கு. நம்ம இந்த மாமல்லபுரத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு இடத்தையும் ரசிச்சு பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த கடற்கரையில நம்மளுடைய கால்களை நனைக்கிறது மட்டும் இல்லாம குளிச்சியும் மகிழலாம். அங்க இருக்கக்கூடிய கடைகள்ல நம்மளுக்கு தேவையான பொருட்களை வாங்கியும் ரசிச்சு சாப்பிட முடியும். அது மட்டும் இல்லாம குழந்தைகள் விளையாடக்கூடிய அம்சங்கள் நிறையவே இருக்கு அந்த கடற்கரையில. அது மட்டும் இல்லாம குதிரை சவாரியும் போகலாம் நம்ம இந்த பீச்சில்.
நண்பர்களே, நம்ம சுற்றுலா போகிறோம் அப்படின்னா அந்த இடத்த சுற்றி பார்த்து அனுபவித்து ரசிக்க தான் நம்ம போகிறோம். ஸோ முடிஞ்ச வரையிலையும் அங்கே இருக்கிறவங்க கூட வந்து நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் இருக்கணும். நம்ம சுற்றுலா போகிறதே என்ஜாய் பண்ணுறது, சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தான் போகுது. ஸோ அதை வந்து நம்ம கெடுத்துக்காம சந்தோஷமாக இருந்துட்டு வரணும் அப்படின்றது தான் என்னுடைய விருப்பம். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இது போன்ற சுற்றுலா தலங்களை பற்றிய தகவல்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ரெட் கலர்ல இருக்கக்கூடிய அந்த subscribe பட்டனை வந்து பிரஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.